ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Coolie படம் தான் வந்து பெரிய விவாதமாக போயிட்டுருக்குது. இந்த படத்தை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டாக ரிவ்யூஸ்லாம் வந்துட்டுருக்குது, நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் இந்த படத்துக்கு வந்து திட்டமிட்டு ஒரு பெரிய அஜெண்டா வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க நிறைய பேர். ஸோ அதை பற்றி கொஞ்சம் வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த படத்துக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் பற்றி நம்ம வந்து ரீப்ளே போட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் இந்த வீடியோ எதுக்காக கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து நெகட்டிவ் மட்டும் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அது ஒரு பெரிய அஜெண்டாவே க்ரியேட் பண்ணுறானுங்க. இது வந்து படம் வந்து ஒன்றுமே இல்லை, இந்த படம் வந்து மொக்க அட்டர் ஃப்ளாப்பு, அந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு அஜெண்டா வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்கானுங்க. ஸோ அதில் வந்து ஒரு முக்கியமான ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பாண்டா, it is Prashanth அப்படின்ற பேரில் வந்து யூடியூப்பில் ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கிறது தான். அந்த ஆள் வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு மங்காத்தா, ஒரு தலைவா, ஸோ அந்த படம்லாம் அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு, ஒரு ஸ்டுடியோலாம் இல்லாமல் ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு ஒரு கேமரா, ஒரு மொபைல் கேமரா வச்சுக்கிட்டு ரிவ்யூ போட்டுருந்தாப்புல. ஸோ வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து விட்டு வளர்த்து விட்டு தமிழ் சினிமாவில் வந்து அவன் வந்து ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நினச்ச மாதிரி அவன் வந்து வளர்த்து விட்டு வளர்த்து விட்டு இன்றைக்கி வந்து அவன் வந்து ஒரு படத்தையே வந்து காலி பண்ணுற அளவுக்கு வந்து அஜெண்டா க்ரியேட் பண்ணிட்டு இருக்கிறான். அவனால் ஒரு படம் வந்து காலியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது காலியாகாது. ஆனால் அவனை ஃபாலோ பண்ணுற சில பேர் அவன் சொல்கிறது உண்மை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த படத்தை பார்க்காம போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா. ஸோ இவன் வந்து மங்காத்தா படத்துக்கு ரிவ்யூ பண்ணும்போது இவன் பிஜிஎம் சரியில்லை அப்படின்னு சொன்னவன், ஸோ அவனுடைய விமர்சனத்துடைய தன்மை எப்படி இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கிங்க. ஸோ இவன் வந்து இப்போ Coolie படத்துக்கு வந்து ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தான். நேற்று ஒரு ஈவினிங்காக போஸ்ட் போட்டிருந்தான். அந்த போஸ்ட்டு வந்து வச்சு செஞ்சிட்ருக்கிறாங்க சோஷியல் மீடியாவில். ஈவன் வந்து ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, ஒரு பெரிய பெரிய ஆட்கள் கூட பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சிட்ருக்கிறாங்க. அது என்ன போஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோக்கு டைட்டில் வந்து ஒய் Coolie ஃபெயில்டு அப்படின்ற மாதிரி வந்து டைட்டில் போட்டு நான் வீடியோ மேக் பண்ணிருக்கேன், சீக்கிரம் ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போடுறான். அது எப்படி பார்த்துங்க, Coolie படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு 4 டேஸ் கூட ஆகலை, ஒரு 3 டேஸ் தான் ஆயிருக்குது நேற்று வரைக்குமே. அந்த 3 டேஸ்லேயே படம் வந்து எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குன்ற மாதிரி தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் சுப்பிரமணி அவர் சொல்கிறாரு. எல்லாருமே சொல்கிறாங்க. ஒரு தனஞ்சயன் வந்து பேட்டி தராரு, எல்லாத்துலேயுமே எல்லாமே சொல்கிறாங்க இந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி. ஒரு படம் நல்லா ஓடிட்டு இருக்குது, மக்கள் வந்து பார்க்குறாங்க. அந்த டைமில் வந்து ஒரு வீடியோ இந்த படம் ஏன் ஃபெயில்டாக இருக்குது, நான் அதை டீட்டெயிலாக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணி அந்த வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணால் அந்த வீடியோ பார்க்குற பல பேர் வந்து அடுத்தடுத்து இந்த படத்தை அடுத்தடுத்த நாட்களில் ஒரு திங்கக்கிழமை ஒரு செவ்வாய்க்கிழமை போய் படத்தை பார்க்கலாம், ஏன்னா வந்து ஃபேன்ஸ்லாம் கூட்டம்லாம் குறையட்டும், ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த 4 நாள் வந்து ஒரு ஃபுல்லாக ஃபேன்ஸ் கத்திட்டு இருப்பானுங்க, நம்ம போனால் படம் சரியாக பார்க்க முடியாது, டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தனால இந்த செவ்வாய் திங்கள் ஸோ இந்த டைம்லேயும் படத்தை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க கண்ணில் இந்த வீடியோ படும்போது அப்போ அந்த படம் சரியில்லையா, எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணிட்டு அடுத்த படம் பார்த்துலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கடந்து போயிடுவாங்க. ஸோ இதுதான் ஒரு அஜெண்டாவா அப்படின்றதான் பெரிய கேள்வி. அந்த போஸ்ட்டுக்கு வந்து பதில் போட்டிருக்கிறாங்க நிறைய பேர். ரோகிணி ஸ்க்ரீன் அந்த சென்னையில் வந்து ஃபேன்ஸுங்க அதிகமாக வந்து படத்தை பார்க்குறது ரோகிணி ஸ்க்ரீன் தான். அந்த தேட்டர்லாம் வந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டே வந்து படம் பார்ப்பாங்க. ஸோ அந்த தேட்டர் ஓனர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அதுக்கு வந்து ரீப்ளே பண்ணுற மாதிரி.
அது எப்படி நீ வந்து ஃபெயில்டு அப்படின்னு சொல்லுவ? என்ன அஜெண்டா உனக்கு இருக்குது? இதனால் இந்த படம் வந்து எங்கள் தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்குது. இத்தனைக்கும் வந்து இது வரைக்கும் தமிழ் சினிமா ஹிஸ்ட்ரியிலே ஃபஸ்ட்டு அந்த ஒரு 3 days 4 டேஸில் அதிகமாக கலெக்ட் பண்ணது வந்து Coolie தான் நம்பர் 1ல் இருக்குது இப்போ வரைக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு அந்த படம் வந்து அதிக அளவில் மக்கள் வந்து எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குது, கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டு இப்படி ஓடிட்டு இருக்கிற ஒரு படத்தை நீ எப்படி ஃபெயில்டு அப்படின்னு 3 நாளில் வந்து ஒரு டிக்ளேர் பண்ணி உனக்கூட உன்னுடைய தனிப்பட்ட வன்மம், உன்னோட தனிப்பட்ட அஜெண்டா வந்து எப்படி வந்து கிரியேட் பண்ணி மக்கள்கிட்ட திணிக்கிற அப்படின்ற மாதிரி செருப்பால் அடித்த மாதிரி வந்து ஒரு போஸ்ட் வந்து ரிப்ளை போட்டிருக்காரு. தியேட்டர் ஓனர், ஓகேங்களா? ஃபேன்ஸ் கிடையாது, ஒரு தியேட்டருடைய ஓனர் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசர் வந்து தனஞ்சயன், அவர் வந்து ஒரு சாராவுக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பார், ஒரு ஹீரோக்கு சப்போர்ட்டாக இருப்பார். பட் எதிலும் வந்து அவர் நியாயமாக பேசுவார். ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ரிவ்யூ பண்ணுங்க, அந்த படத்தில் இருக்கிற மைனஸை சொல்லுங்கள், ப்ளஸ்ஸை சொல்லுங்கள், அது மட்டும் விட்டுருங்க. அதை விட்டுட்டு அந்த படத்தை வந்து மொதல் 3 நாளே காலி பண்ணுற மாதிரி இதே வேலையாக வச்சுட்டு உட்காந்துருக்காதீங்க அப்படின்ற மாதிரி தனஞ்சயன் வந்து அடிக்கடி சொல்லுவார். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த பாண்டாவுடைய போஸ்ட்டுக்கு ரீப்ளை பண்ணிருக்காரு. டியர் பாண்டா, உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிற? ஒரு படம் 3 தான் ஓடிட்டு இருக்குது. இந்த படம் வந்து Coolie படம் வந்து இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அந்தளவுக்கு வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக தேட்டருக்கு வராங்க, என் கண்ணு முன்னே வராங்க, பார்க்குறேன். நானும் ஸ்க்ரீனில் போய் பார்க்குறேன், ஃபுல்லாக எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குது. இப்படி ஓடிட்டு இருக்க படத்தை எந்த அஜெண்டாக்காக நீ வந்து இப்படி வந்து 3 நாளில் அந்த படம் வந்து ஃபெயில்டு ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ணி போஸ்ட் பண்ண போகிற அப்படின்ற மாதிரி தனஞ்சயன் கேட்டிருக்காரு. இதுவே நிறைய தேட்டர்ஸ் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டை வந்து கழுவி ஊற்றிக்கிறாங்க நம்ம பாண்டாவை. என்ன காரணம் உனக்கு? எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குது, எல்லாரும் படத்தை வந்து பார்க்குறாங்க. ஜென்ரல் ஆடியன்ஸ் படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த ரிவ்யூஸ் சொல்கிறாங்களே, இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்களே. ஸோ அதில் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, இவங்க ரிவ்யூ பண்ணுறதுக்குலாம் வந்து கேவலமாக இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது நீ எதுக்காக, என்ன காரணத்துக்காக ஒரு படத்தை 3 நாளில் ஃபெயில்டு அப்படின்ற மாதிரி டிக்ளேர் பண்ணுற மாதிரி வந்து போஸ்ட் போகிற அப்படின்ற மாதிரி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இதற்கு நம்ம வந்து ஏற்கனவே காரணம் சொல்லியிருந்தோம். லோகேஷ் கனகராஜ் வந்து இவன் வந்து கெஞ்சினான், அண்ணே எனக்கு ஒரு இன்டர்வியூ கொடுங்கண்ணே அப்படின்ட்டு. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து நிறைய பேருக்கு இன்டர்வியூ கொடுத்தாரு, எல்லா யூடியூப் சேனல்ஸ்க்கும் இன்டர்வியூ கொடுத்தாரு. ஆனால் இவன் மட்டும் கொடுக்கல. இவன் வந்து போஸ்ட்டே போட்டு கெஞ்சினான். அந்த போஸ்ட்லாம் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஒரு போஸ்ட் போட்டு அண்ணே எனக்கு வந்து எப்படியாச்சும் சான்ஸ் கொடுங்கண்ணே இன்டர்வியூ எடுக்க அப்படின்ற மாதிரி கெஞ்சிருக்கிறான். ஆனால் லோகேஷ் கனகராஜ் இவனுக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்கல, ஓகேங்களா? ஸோ அந்த வன்மம் தான் நினைக்கிறேன், அந்த வன்மத்தை தான் உள்ளே வந்து கக்கிட்டு இருக்கிறான் அந்த மனுஷன். இதில் என்ன ஒரு பெரிய கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, இவனுடைய அப்பா வந்து ரீசெண்டாக வந்து இறந்துட்டார் நினைக்கிறேன். அதுக்கு வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்கு இவன் அலைஞ்சிருக்கிறான், அங்கேயும் அலைஞ்சிருக்கிறான் மனுஷன். அலைஞ்சு அவனுக்கு ஹெல்ப் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா ரஜினி சார் இருக்கார்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினி சார், அவருடைய லெஃப்ட் ஹேண்ட் சொல்கிற அளவுக்கு அவர் ரொம்ப க்ளோஸான ஒரு ஆளாம். ரஜினி சாருக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு ஆள் தான். என்னுடைய அப்பாவுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணார். ஒரு 3 days 5 days முடிய வேண்டிய ஒரு வேலை வந்து 3 hours ஒரு 5 ஹவர்ஸ்க்குள்ளேயே முடிச்சு கொடுத்தாரு ரஜினி சாருடைய அந்த அசிஸ்டன்ட், அந்த ரஜினி சாருடைய லெஃப்ட் ஹேண்ட் ரஜினி சார் பேரை வச்சு அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை வச்சு முடிச்சு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி பாண்டா வந்து ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து பேசியிருக்கிறான். அவங்க அப்பா இருந்ததுக்கப்புறம் வந்து அது வந்து ரஜினி சார் வந்து ஒரு புகழ்ந்து, ரஜினி சார் இல்லைன்னா எங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடச்சிருக்காது, ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்து பேசியிருக்கிறான்.
சொல்லிக்க விரும்புகிறேன், அப்பாவோட டெத்தில் அந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்கு ரஜினி சாரோட ரைட் ஹேண்ட் தான், ரஜினி சார் டீம்ல ஒருத்தர் தான் எனக்கு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருந்தார். 3 நாள் ஆக வேண்டிய ப்ராசஸை 5 மணி நேரத்தில் முடிச்சாங்க. அவங்க தான் அதை பண்ணி தந்தாங்க. அது அவருக்கும் தெரியும். அதனால அது பயங்கர, I am always grateful for that, always. கூடவே
அப்படிலாம் ஹெல்ப் பண்ணுவாங்களா ப்ரோ?
பண்ணுவாங்க தலைவா, ரஜினி சார் பண்ணுவார் தலைவா, அதெல்லாம் பண்ணுவார்.
இப்படி ஃபேமிலிக்குள்ளே வந்து ரஜினி சார் வந்து ஹெல்ப் பண்ணிருக்காரு, ஓகேங்களா. இவனுடைய ஃபேமிலிக்குள்ளே வந்து இவங்க அப்பாவோட இன்சூரன்ஸ் பணத்தை கிளைம் பண்ணுறதுக்கு ரஜினி சார் பேரை யூஸ் பண்ணி, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அவருடைய பேரை யூஸ் பண்ணி தான் அந்த பணத்தை அவன் வாங்கிக்கிறான், ஓகேங்களா. அப்படி வாங்கின மொத்தம் கொஞ்சம் கூட நன்றி ஒன்று இல்லாமல் அவர் நடித்த படத்தை 75 வயசில் அந்த மனுஷன் வந்து ஒரு படத்தை நடிக்கிறாரு. 75 வயசில் அந்த எனர்ஜி எந்த மனுஷனுக்கு வரும்? அப்படிப்பட்ட நடிக்கிற ஒரு நடிகரை அவர் படத்தை, உனக்கு ஹெல்ப் பண்ண அவருடைய படத்தை அட்டர் Flop பண்ணுற ரேஞ்சுக்கு வந்து ஒரு அஜெண்டா க்ரியேட் பண்ணனா, அப்போ வந்து உன்னுடைய மூளைக்குள்ளே, சாரி, உன்னோட தலைக்குள்ளே மூளை இருக்குதா இல்லை மலம் இருக்குதா அப்படின்னு தெரியல எனக்கு. ஏன்னா நாய்க்கு கூட நன்றி இருக்கும். நாய் கூட நம்ம வந்து டீ கடைக்கு டீ குடிக்க போகிறோம், அங்கே நாய் இருக்குன்னா ஒரு பிஸ்கட் போட்டால் நீ ஒரு மாதம் கழிச்சு வந்தால் கூட அந்த நாய் வந்து ஓட்ட வரும், நீ பிஸ்கட் போடுவ அப்படின்ற மாதிரி அந்த நாய் ஓட்ட வரும், நீ அந்த நாயை வந்து கொஞ்சிட்டு போயிட்டுருப்ப. நாய்க்கு கூட நன்றி இருக்கும். இந்த நாய்க்கு இப்போ தான் நடந்துச்சு. இவங்க அப்பா இவங்க ஃபேமிலிக்குள்ளே வந்து ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்கு ரஜினி சார் வந்து ஹெல்ப் பண்ணிருக்காரு. அந்த நன்றியை மறந்து இந்த நாய் வந்து எந்த நாய்க்காகவோ ஒரு அஜெண்டா வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்குது Coolie படத்து மேலே. ஸோ இது வந்து எல்லோரும் வச்சு செஞ்சிட்ருக்கிறானுங்க அந்த பாண்டாவை. ஏன்னா வந்து ஃபேன்ஸை விட்டுருங்க, ஃபேன்ஸ் வந்து நீங்கள் வந்து விஜய் ஃபேன்ஸை ட்ரோல் பண்ணுறாங்கன்னா அதை விட்டுருங்க, அது தற்கொலைக்கு கூட்டம். அது வந்து விஜய் அரசியலுக்கு வந்துட்டார், விஜய் அரசியலுக்கு வந்து கூட பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னும் சினிமா ஃபைட் போட்டிருக்குது, அது ஒரு ஒன்றா நம்ம தற்கொலை கூட்டம், அதை விட்டுருங்க. ஸோ வந்து மற்ற ஃபேன்ஸு மீம்ஸ் போடுறாங்கன்னா அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு ப்ளூடிக் வாங்கிட்டு ஒரு ட்ராக்கருன்ற பேரில் சுற்றிட்டு இருக்கிற நீ இந்த வேலையை பார்க்கலாமா? இதுதான் எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி. ஏன்னா ஒன்றை பார்த்து ஃபாலோ பண்ணி ஒரு படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு திங்க் பண்ணுற நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல வர, இந்த நீ படத்தை போய் பார்க்காதடா அப்படின்னு சொல்ல வரியா? இந்த மாரி ஆட்களால் தான் தமிழ் சினிமாவில் இந்த 1000 கோடி அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. ஒரு படத்தை 3 நாளில் முடிக்கிற அளவுக்கு ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ணுற அளவுக்கு இங்கே ஆட்கள் இருக்கும்போது தமிழ் சினிமாவில் சத்தியமாக சொல்கிறோம், எந்த படமும் 1000 கோடி அடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. நான் வந்து அடித்து சொல்கிறேன். இதே மாதிரி ஆட்களை ஒழிச்சு விட்டணும். இந்த இவன் புளிசட்டை மாறன், இந்த வடை பேச்சு, இவனெல்லாம் ஒழிச்சு விட்டாதான் தமிழ் சினிமாவில் வந்து 1000 கோடி வசூல்றது சாத்தியம். அது வரைக்கும் என்ன மாதிரி பெரிய படம் எந்த படம் எடுத்தால் கூட 1000 கோடி அடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அட்லி விவரமான ஆளுங்க. அட்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விவரமான ஆள். இவங்க நீ வந்து என்ன பெரிய படம் எடுத்தால் கூட அந்த படத்தை வந்து இவனுக்கு வந்து கழுவி ஊற்றிடுவானுங்க, அந்த படத்தை வந்து இவனுக்கு வந்து ஹிட்டாக்க விட மாட்டானுங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஹிந்திக்கு போய் ஜவான்னு ஒரு படம் இதே அடித்து உடிச்சு இதை கிண்டி கையில் கொடுத்து 1000 கோடி வசூலை பார்த்துட்டாரு. அதுக்கப்புறம் அப்படியே அல்லு அர்ஜுனை பிடிச்சி தெலுங்குல அவனுங்க என்னத்தை போட்டாலும் அவதார மாதிரி பார்த்துட்டு இருப்பானுங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து ஒரு படத்தை கொடுத்து 2000 கோடி அடிக்கிறது பிளான் பண்ணிட்டார் அந்த மனுஷன். ஸோ அட்லி தான் கரெக்டாக இவங்களை கரெக்டாக புரிஞ்சுட்டு தமிழ் சினிமாட்டு வெளியே வந்துட்டார். ஸோ இதேமாரி ஆட்களால் தான் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா வந்து மொத்தமாக 1000 கோடின்றது வந்து ஒரு பெரிய கனவாகவே இருக்குது. ட்ராக்கர்ஸ் அப்படின்றது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன். ரமேஷ் பாலா அப்படின்ற ஒருத்தர் வந்து ட்விட்டரில் இருக்கிறாரு. நீங்கள் வந்து அவர் ஐடியா பார்த்துருப்பீங்க. அவர் வந்து ஒரு தலை ஃபேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு தலை அஜித்துடைய ஃபேனு. தலை அஜித் படத்தை வந்து ரொம்ப வந்து அப்படியே பில்டப் பண்ணி பேசுவார். வசூலாக வந்து அப்படியே ரொம்ப வந்து அதிகமாக போய் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மனுஷன் வந்து என்ன தான் தலை ஃபேன் அப்படின்னு சொன்னால் கூட இது வரைக்கும் எந்த படத்துக்கும் நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் பண்ண கிடையாது. விஜய் படத்துக்கோ, ரஜினி படத்துக்கோ, கமல் படத்துக்கோ, சூர்யா படத்துக்கோ, அஜித் படத்துக்கோ, எந்த படத்துக்கும் எந்த ஹீரோ படத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இருக்கிற பாசிட்டிவ், அது எவ்வளோ பெரிய மொக்க படமாக கூட இருக்கட்டுமே, நம்ம கண்முன்னே தெரியும் இந்த படம் மொக்க படம் தான்டா அப்படின்னு கண்முன்னே தெரியும். அதே மாதிரி தான் அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மொக்க படம் தான் கூட அந்த படத்தில் என்ன ப்ளஸ் இருக்குது அந்த ப்ளஸ்ஸை மட்டும் தான் வெளியே ட்விட்டாக போட்டு அதுக்கு ஒரு ரேட்டிங் மினிமம் 3.5 கொடுத்துருவாருங்க. ஸோ அதேமாரி எல்லா ட்ராக்கர்ஸும் இருந்துட்டால் தமிழ் சினிமா உருப்படும். நீ வந்து வசூல் என்னெல்லாம் வட சுட்டுக்க, நீ வந்து வசூலை வந்து என்ன வட சுட்டுக்க. இப்போ Coolie 1000 கோடி அடிக்கலைன்னா நீ வந்து ஒரு 800 600 அப்படின்னு வந்து போட்டுக்க, என்ன லியோவோட கம்மியாக இருக்குன்னு போட்டுக்க, என்ன வேணாலும் கம்மி நீ என்னெல்லாம் போட்டுக்க, அது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வந்து ப்ரொடியூசருக்கு வந்து அதெல்லாம் பாதிப்பு வர போகிறது கிடையாது, ஓகேங்களா. ஆனால் ஒரு படமே மொக்க அப்படின்னு வந்து ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணும்போது தான் அந்த படத்துக்கான பெரிய வசூல் வந்து பாதிக்குது, அந்த படத்தை நம்பி இருந்த பல பேருடைய வாழ்க்கையும் பாதிக்குது, ஓகேங்களா. ஸோ இதுதான் நான் சொல்ல வருது. இதேமாரி ஆட்கள்லாம் ஒதுக்கி விட்டணும், இந்த ஃபேன்ஸுங்க வந்து ஒதுக்கி விட்டணும், இவங்களை வளர்த்த விடக்கூடாது. இப்போ இவன் சொன்னானா உடனே இந்த வீடியோ தூக்கிப்பானுங்க, பாருங்க இவன் சொல்லிட்டான் Coolie வந்து Flop சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி அதை வந்து பெரிய இதாக நினச்சிக்கிட்டு அவனை ஷேர் பண்ணுறது, அவனை வளர்த்து விடுறது. ஸோ இதெல்லாம் ஃபேன்ஸ் வந்து இவனை ஒழிச்சு விடணும். ஃபேன்ஸ் ஃபைட்டை முதல்ல குறைக்கணும் தமிழ் சினிமாவில். இன்னும் வந்து ரஜினி, கமல், அஜித், விஜய் இப்படி ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறது சுத்தமாக சரியில்லை. அது இப்போ வர சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் கூட அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க தமிழ் சினிமாவுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறவன. வேறு எந்த சினி இண்டஸ்ட்ரியும் வந்து ஃபைட்டுன்றது கிடையாது. அந்த ஃபைட்டு இருக்கலாம், ஆனால் ஒரு படம் வரும்போது எல்லாம் ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ரஜினி படம் வந்துச்சுன்னா காலி பண்ணு அப்படின்ட்டு ஒரு கூட்டம் இறங்குது, விஜய் படம் வந்துச்சுன்னா காலி பண்ணு அப்படின்னு இன்னொரு கூட்டம் இறங்குது, அஜித் படம் வந்துச்சுன்னா காலி பண்ணு அப்படின்ற மாதிரி இன்னொரு கூட்டம் இறங்குது. ஸோ இந்த மாதிரி ஃபேன்ஸ் ஃபைட்டாலே இந்த தமிழ் சினிமாவில் எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் படமும் வராது. டைரக்டரில் பயப்படுறாங்க, டைரக்டர்ஸு ஒரு பெரிய படம் எடுக்க பயப்படுறாங்க, என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் ஒழிச்சு கட்டணும்னா ஃபேன்ஸ் முதல்ல மாறணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து எல்லா படத்தையும் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாண்டா கடைசி வரைக்கும் கதறிட்டே இருக்கட்டும். Coolie படம் நிச்சயம் இந்த 4 நாளில் 400 கோடி மேலே வசூல் வரப்போகுது. இந்த படம் அவங்க எதிர்பார்த்த ப்ராஃபிட்டை நிச்சயம் கொடுக்க போகுது. நிச்சயம் இந்த படம் வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி நல்ல படம் தான், நிச்சயம் தர படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பை பாய்.